மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் பரதனம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தையே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்று நாள் ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் 16வது நாள். ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது இன்று ஜூன் மாதம் 30வது நாள் 2024. இன்றைய தினத்தில் அதாவது காலை 7:15 முதல் 8:15 வரை நல்ல நேரம். அது மட்டுமின்றி மாலை அதாவது 3:15 முதல் 4:15 வரைக்கும் நல்ல நேரங்க. இன்று குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை ராகு காலம். பின்பு அதாவது பார்த்திங்கன்னா மதியம் வந்து 12 மணி முதல் 1:30 மணி வரை யமகண்டம். இந்த ராகு காலம் மற்றும் யமகண்டம் இந்த நேரங்களில் சுப காரியங்களை தவிர்ப்பது நல்லது. சரிங்களா? சரிங்க. இன்று யாருக்கு சந்திராசிரமம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கலாங்க. அதாவது மகம் நட்சத்திரம் சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராசிரமம். சரிங்களா? ஸோ இப்போ வந்து சந்திராசிரமம்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே வந்து ஒரு சுப காரியத்தை தவிர்ப்பது நல்லது. வெளியிடங்களில் வந்து பயணம் செல்வது பொழுது சும்மா இந்த அபராதங்கள்லாம் நடக்கிறதுக்கெலாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அபராதம் மாதிரி தண்டனைலாம் நடக்கும் இல்லையா? இப்போ இவங்க எப்படின்னா வண்டி ஓட்டிகிட்டு போகிறோம், பார்த்தீங்கன்னா லைசன்ஸ் இல்லைன்னு சொல்லி பிரச்சனை ஆகிடும், ஹெல்மெட் போடலன்ற ப்ராப்ளம் வரும், பின்னாடி உட்காந்தவங்களுக்கு ஹெல்மெட் போட்டிங்களா இல்லையான்னு கேட்பாங்க. இது மாதிரி தொந்தரவுகள்லாம் நிச்சயமாக சந்திராசிரமம் அன்றைக்கி வரும். நமக்கு ரொம்ப பிடிச்சவங்ககிட்ட வந்து சின்ன ஒரு மனஸ்தாபங்கள் வந்து அது பெரிய அளவில் வந்து பூதாகரமாக வெடிக்கக்கூடிய நிலையும் இருக்கும். நம்ம சாதாரணமாக தானே பேசினா அவங்க இந்த மாதிரி தப்பாக நம்ம நினச்சிட்டாங்கன்ற மாதிரியான மன வருத்தங்கள் எல்லாம் இந்த சந்திராசிரமம் நட்சத்திரக்காரரான மகம் மற்றும் சிம்மராசி அன்பர்களுக்கு நேரிடும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். முடிந்தால் இன்னைக்கு மௌன விரதமே இருந்துருங்க, அதுதான் நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராசிரமத்தப்ப வந்து ஒரு பயணங்களை வந்து தவிர்ப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா முக்கியமான அத்தியாவசியமான விஷயமாக மட்டும் இருந்தால் மட்டும் இறைவனை மட்டும் பிரார்த்தித்து கொண்டு பயணங்களை மேற்கொள்ளுங்கள். சந்திராசிரமம் என்றால் அது முக்கியமான விஷயங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. சரிங்க, நம்ம இப்போ நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ராசி பலன்களுக்கு முன்னாடி வந்து என்ன பார்ப்போம், கிரக நிலைகளை பற்றி தெரிந்து கொள்வோங்க. இப்போ வந்து மேஷ ராசியில் செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கின்றார். ரிஷபத்தில் யார் இருக்கார் பார்த்தீங்கன்னா குரு பகவான், மிதுனத்தில் சூரியன், புதன் மற்றும் சுக்கிர பகவான், இந்த மூன்று கிரகங்களும் சஞ்சரிக்கிறாங்க. கன்னியில் கேது பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் சஞ்சரிக்கிறாங்க. கும்பத்தில் சனி பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். சரிங்களா? அது மட்டுமின்றி அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்று சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் சென்று கொண்டிருக்கிறார் என்று பார்த்தீங்கன்னா ரேவதி மற்றும் அஸ்வினி நட்சத்திரத்தில் சந்திர பகவான் அதாவது சென்று கொண்டிருக்கின்றார். வாங்க ராசி பலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான். பொதுவாகவே நீங்கள் ரொம்ப தைரியமானவர் என்று சொல்லலாம். அதாவது எப்படின்னா பார்ப்பதற்கு ரொம்ப கரடுமுரடாகவும் இருப்பீங்க. ஆனால் பழகுனீங்கன்னா உங்களை மாதிரி ஒரு நல்ல பர்சன்ஸ் யாரும் இருக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு ரொம்ப ஒரு குழந்தைத்தனமாக பழகக்கூடிய ஒரு நபர். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் வந்து உபஜயஸ்தானத்தில் விட்டிருக்கின்றார். தனஸ்தானத்தில் குரு பகவான் இருக்காங்க. ஸோ இந்த தனஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதும் மற்றும் உங்கள் ராசியிலேயே யார் இருக்காங்க அப்படின்னு பார்க்குறச்ச முக்கியமான ஒரு கிரகம் அதுதாங்க செவ்வாய் பகவான் ஆட்சி பலத்துடன் இருக்கின்றார். இதன் ரெண்டு ஒரு விஷயமே உங்களுக்கு பல நல்ல விஷயங்களை தரப்போகிறது. வீடு கட்ட வேண்டும் என்ற எண்ணங்கள் இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்கள் அதுக்குண்டான முயற்சிகளை இன்று நீங்கள் செய்தால் நிச்சயம் நல்ல ஒரு பலன் கிட்டும். தம்பதிகளிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் கூடும். மளிகை கடை வியாபாரிகள் மற்றும் நடைபாதை வியாபாரிகளுக்கு அதிக விற்பனைகள் உண்டாகி நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். தம்பதிகளிடையே பார்க்கும்பொழுது இருவரும் இணைந்து ஒரு முக்கியமான முடிவினை குடும்பத்திற்காக எடுப்பீர்கள். இன்று உங்களுடைய பிள்ளைகள் தங்களுடைய சொல்படி கேட்ப. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் மிக அருமையாகவே விட்டிருக்கின்றார். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யார்? புதன் பகவான். அவர் ஆட்சி பலம் பெறுகின்றார். உங்கள் ராசியில குறிப்பாக இந்த குருவோட நிலை இதெல்லாம் பார்க்கும்பொழுது என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு பார்க்கறச்ச அலைச்சல்கள், ரொம்ப டயர்னஸ்ஸு, உடம்பெல்லாம் வலி, முடியல, ஒரு அசதியாக இருக்கக்கூடிய ஒரு நிலை ரிஷபராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். எல்லாமே வந்து செய்யக்கூடிய ஒரு சொல்லுவாங்க இல்லையா, எனக்கு எல்லாம் டயர்டாக இருக்குங்க மேடம், ஆனால் என்ன விஷயம், வேலை செஞ்சாலுமே முடித்தாலுமேன்ற ஒரு கடமையும் கண்ணியமும் நினைத்து கொண்டு நீங்கள் வேலை செய்யக்கூடிய ஒரு நபர் என்றால் அது உங்களுக்கு பொருந்தும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் ஆட்சியுடன் இருப்பதால் தான் எப்படி நிறைய பண சிக்கல்கள் உங்களுக்கு வந்து தான் இருக்கும். இருந்தாலும் அதனை நீங்கள் சமாளிக்கக்கூடிய ஒரு தன்மையை இந்த புதன் பகவான் உங்களுக்கு தருகிறார். மற்றும் அந்த சுக்கிர பகவான் மற்றும் குரு பகவான் அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாகவே இருக்குங்க. உடல்நலம் மட்டும் கொஞ்சம் அதாவது வீக்காக இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இருக்கும். ஸோ அதனால் உடல்நலத்தை கவனித்துக் கொள்வது நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் ஆர்கானிக் ஃபுட்டெல்லாம் கொஞ்சம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்ல விசேஷங்க. இன்றைய தினத்தில் உங்களுடைய பஞ்சமஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் ஆட்சி பலத்துடன் இருப்பது மிக விசேஷம். அதனால் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்க்குறச்ச, அதாவது கமிஷன்ஸ் துறையில் இருக்கணும் நல்ல ஒரு லாபத்தை ஈட்டுவார்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள்.
மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் அவர் ராசியிலேயே ஆட்சி பெறுவதால் பல்வேறு விஷயங்களிலும் தங்களுக்கு நன்மையை நிகழும். அதுவும் குறிப்பாக அப்படின்னு பார்க்கும்போது கடத்த ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் இருப்பதால் சுப விசேஷங்கள், அதாவது வீட்டில் வந்து ஒரு நல்ல விசேஷம், சுப காரியங்களை நடப்பதற்கு அதிகமான வாய்ப்புகள் உள்ளது. திருமணமாகாத மற்றும் முதிர் கன்னிகள் என்று சொல்வார்கள் இல்லையா, முதிர் கன்னிகள் மற்றும் அதாவது மறுமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வரன் கிடைப்பதற்கும் சாத்தியக்கூறுகள் என்று பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று திருமண தகவல் மையம் போன்ற விஷயங்களில் போயிட்டு பதிவு செய்து கொள்வது, இதெல்லாம் செய்து கொண்டால் நிச்சயமாக தங்களுக்கு நல்ல ஒரு வரன் கிட்டும். இன்றைய தினம் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். சந்திரனுடைய நிலை எங்கே இருக்கிறது அப்படின்னு பார்க்குறச்ச அவர் வந்து இன்னைக்கு உங்களுக்கு அதாவது அஸ்வினி மற்றும் அதாவது ரேவதி நட்சத்திரத்தில், அதாவது பாகிஸ்தானத்தில் வீற்றிருக்கிறதுனால நிச்சயமாக கடகராசி என்பவர்கள் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ஈடுபடுகிறார்கள் என்றாலும் சரி, அல்லது வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணுன்றதுக்காக வந்து அதுக்குண்டான முயற்சிகள், பேப்பர்ஸ்லாம் இன்று ஆவணங்களை சரி பார்த்து கொள்வது, இவ்வாறான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் செய்து கொண்டால் நிச்சயமாக நல்லதே நடக்குங்க. உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் அவர் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்க்குறச்ச மிக அருமையாகவே வீற்றிருக்கிறாருங்க அந்த சூரிய பகவான். சூரியனுடைய நிலை வந்து உங்கள் அதாவது பல விதங்களிலும் உங்களுக்கு நல்லதை தரக்கூடிய ஒரு நிலை இருக்கிறதுனால இன்று நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்துமே துலங்கக்கூடிய விஷயமாகவும் மற்றும் புதிய முயற்சிகள் வந்து உங்களுக்கு பலிதமாகக்கூடிய ஒரு நிலையாகவும் இன்று உள்ளது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு, அதாவது உங்கள் ராசிநாதனாகிய சூரிய பகவான் அவர் லாபஸ்தானத்தில் இருக்கார். சரிங்க. பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்கனாலே பார்த்தீங்கன்னா சிறு சிறுன்னு இருப்பாங்க, கடுகடுன்னு இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு ரொம்ப குறைந்த நண்பர்களே இருப்பார்கள். அதிகமாக பழக மாட்டாங்க. பழகினால் உயிரை விடக்கூடிய அளவிற்கு ரொம்ப பொசசிவாகவும் ஆயிடுவாங்க. அந்தளவுக்கு ஒரு பாசமிக்கவர்கள் என்று சொல்லலாம். அது மற்றவர்களுக்கு தெரியாது. பழகினால் மட்டும்தான் அவர்களை பற்றி புரிந்து கொள்ள இயலுங்க. சரிங்க. உங்களுக்கு இந்த நாளில் வந்து பலவித மேன்மைகளும் நன்மைகளும் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் பண விஷயத்தில் உங்களுக்கு கவலை வேண்டாம். சிம்மராசி நண்பர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். திடீர்னு ஒரு பெரிய தொகை கூட வந்து சேருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இன்று சந்திரன் அஷ்டமஸ்தானத்தில் பயணிக்கிறாரா? அதனால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது என்ன ஆகுதுன்னா பார்த்தீங்கன்னா சந்திராசிரமம் நிகழுதுங்க. சந்திராசிரமம்னாலே குழப்பங்கள் நிறைந்த நாள், கவனமின்மை, புதிய முடிவுகளை வந்து எடுக்க முடியாத சூழல். அப்படியே முடிவுகளை எடுத்தீர்கள் என்றாலும் சந்திராச நேரத்தில் முடிவெடுப்பதால் உங்களுக்கு கவலைகள் நிச்சயமாக நிகழும். சரிங்களா? அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கறச்ச இன்று இறைவனை மட்டும் பிரார்த்தியுங்க, யோகா பண்ணுங்க, அப்படி நல்ல ஒரு மௌன விரதமாக இருந்து பாருங்கள். புதிய காரியங்களை இன்று செய்யாதீங்க. சரிங்களா? இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் அவர் வந்து எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்சி புரிகின்றார் தொழிற்ஸ்தானத்தில். உடன் சுக்கிரன் மற்றும் சூரிய பகவான் இணைந்து புதனுடன் இணைவதால் நிச்சயமாக கலைத்துறையினர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். மற்றும் மளிகை கடை சுவாம அந்த லைனில் இருக்கவங்களுக்கு மற்றும் சில்லறை வியாபாரம் செய்பவர்களுக்கு, இந்த வாங்கி விற்கக்கூடிய ஏஜென்சிஸ், கமிஷன்ஸ் இந்த லைனில் இருக்கவங்களுக்கெல்லாம் கூட மிக சிறப்பான ஒரு காலகட்டமாக இந்த நாள் அமைய போதுங்க. பயன்படுத்திக்கங்க. இன்று புதிய நண்பர்களுடைய தொடர்புகள் கிடைக்கும். அவர்கள் வாயிலாக பலவித நன்மைகளும் நிச்சயமாக நிகழும். இன்றைய தினத்தில் வியாபாரிகளுக்கு அதை நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் மேலாகவே நல்ல ஒரு லாபத்தை தருகிறது. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அவர் மிக சிறப்பாகவே அமைந்து கொண்டிருக்கின்றார். சரி, எங்கன்னா பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னா, பெண்கள் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கும். வாசனை திரவியங்கள் விற்கக்கூடியவர்களுக்கு மற்றும் பவுடர், இந்த லைட் வெயிட் என்று சொல்லக்கூடிய அட்டை, இந்த தொழிலில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை இன்று நீங்கள் ஈட்டலாம். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யார் பார்த்தீங்கன்னா அதாவது செவ்வாய் பகவான். அவருடைய நிலையும் வந்து ரொம்ப அருமையாகவே இருக்கிறதுனால உங்களுக்கு சகோதர சகோதரிக்கு அவங்கள மூலியமாகவும் உங்களுக்கு பலவித நன்மைகள் நிச்சயமாக நிகழும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். அவங்க ஊர்லேருந்து ஒரு நல்ல தகவல்கள் வரலாம். அதாவது சகோதர சகோதரிகள் வழியாகவும் உங்களுக்கு பல சாதகமான நிலைகள் உங்களுக்கு ஏற்படும். வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, செவ்வாய் பகவான். அவர் உபஜயஸ்தானத்தில் வீற்றிருப்பது மிக சிறப்பு. தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அவர் இருக்கக்கூடிய நிலை எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா களத்திரஸ்தானத்தில் இருக்காருங்க. அதனால என்ன விஷயம்னா உங்களுக்கு இன்னும் அறிவை வளர்க்க வேண்டும் என்ற ஆர்வங்கள் கூடும். அதுவும் குறிப்பாக மாணவ மணிகளுக்கெல்லாம் அந்த பார்ட் டைமாக வேறு ஏதாவது படிக்கிறது, அல்லது வந்து இன்னும் கேட்டிங்கன்னா வேறு ஏதாவது கோர்ஸ் அதாவது கற்றுக்கிறது, அல்லது வேலைக்கு செல்வது, இவ்வாறான எண்ணங்கள்லாம் உதயமாகும். உங்களுடைய உபஜயஸ்தானாதிபதி என்று சொல்கிற சனி பகவானும் ஆட்சியுடன் இருப்பதால் நிச்சயமாக ஊடகத்துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல ஒரு சுபிட்சம் காணக்கூடிய நிலை உண்டு. உங்களுடைய மேலதிகாரிகளுக்கு ரொம்ப நெருக்கமாகக்கூடிய சூழலும் ஏற்படுகிறது. சம்பள உயர்வும் நிகழும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல வீற்றிருக்கின்றார். களத்திரஸ்தானத்தில் புதன் பகவான் வீற்றிருக்கின்றார். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவானும் ஆட்சி புரிகின்றார். மற்றும் சந்திரனுடைய நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தில் இருக்காருங்க. இதனால என்ன மாதிரியான விஷயங்கள்னா வீடு, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல ஒரு திருப்பங்கள் நிகழும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வழக்கு தொடுத்திருந்தாலோ வேற யாரோ அல்லது வந்து கோர்ட்டு கேஸில் வந்து பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அப்பேற்பட்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு வழக்குகள் சாதகமாகக்கூடிய ஒரு நிலை இன்று உண்டாகிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் மிக சிறப்பாகவே உள்ளார். இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு அதாவது சனி பகவானினுடைய நிலை அந்த ஆட்சி பெறக்கூடிய ஒரு நிலை இருப்பதால் நிச்சயமாக இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் அதாவது சொல்லுவாங்க இல்லையா சாம்பல் இது அல்லது வந்து நிலக்கரி பவுடர்ஸ் அந்த லைனில் இருக்கவங்களுக்கு, இந்த மைன்ஸ் லைனில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சுபீட்சகரமான ஒரு காலகட்டமாக அமைய போது. நம்ம டோனர் சொல்லுவாங்க இல்லையா, ஜெராக்ஸ் மிஷின் அந்த உள்ளே போகிறதா அந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் கூட நல்ல ஒரு சுபிட்சமான ஒரு நாளாக அமைகிறது. வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் மிகவும் சிறப்பாகவே உள்ளார். அவர் வந்து ஆட்சி பலம் பெற்றிருப்பது மற்றும் பஞ்சமஸ்தானத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருப்பதால் உங்களுடைய குடும்பத்தார் உங்களுக்கு மிகவும் ஆதரவாகவும் இருப்பார்கள். நீங்கள் என்ன சொல்கிறீர்களோ அதை வந்து சரி என்று சொல்லிவிட்டு அதன்படி நடக்கக்கூடிய ஒரு சூழலும் உண்டாகிறது. இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலாகவே பலவித நன்மைகள் நிகழும். இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் உபஜயஸ்தானத்தை விட்டிருப்பது மிக விசேஷம். இளைய சகோதர சகோதரி மூலியமாக உங்களுக்கு பல நன்மைகள் கிட்டும். களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதனுடைய நிலையும் மிக சிறப்பு. தொழிற்ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குருவோட நிலையும் மிக சிறப்பாக உள்ளார்.
இவ்வாறு பல வித நன்மைகளும் நிச்சயமாக உங்களுக்கு நிகழப்போகிறது. உங்களுடைய விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெறுவதால் முடிந்தவரை சுப விரயத்திற்கு நீங்கள் செலவு செய்யுங்கள். அதாவது மற்றவர்களுக்கு வந்து பள்ளி கட்டணம் கட்டுவது மற்றும் கல்லூரியில் இது பண்ணது, கல்வி செலவு என்று சொல்லக்கூடிய திருமண செலவு, இவ்வாறான செலவுகளை முடித்து கொண்டால் தேவையற்ற செலவுகளிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். குடும்ப தலைவிகள் அதாவது அத்தியாவசிய தேவைகளா என்று கொஞ்சம் ஆய்ந்து செலவு செய்தால் மிக சிறப்பு. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். இப்போ நம்ம ஜோதிட தகவலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முக்கியமான ஒரு விஷயந்தாங்க. அதாவது எல்லாரும் யோகங்களை பற்றி பேசிக்கொண்டு வருகிறோம். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய யோகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா குரு மங்கள யோகம். குரு ப்ளஸ் செவ்வாய் இரண்டும் இணைந்தால் அந்த குரு மங்கள யோகம்னு சொல்லுவாங்க. என்னங்க நீங்கள் சொல்கிறீங்க எனக்கு புரியல, எல்லாமே இணைஞ்சால் மட்டும் போதுமா அப்படின்றது மட்டும் தெரியுது, இணைஞ்சு தான் இருக்கணுமா அப்படின்றதும் புரியுது. இந்த மங்கள யோகம்னா மங்கள என்னன்னா எதை குறிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயை குறிக்கக்கூடிய ஒரு விஷயந்தாங்க. குருவும் செவ்வாயும் இணைந்து இருந்தால் குரு மங்கள யோகம் உண்டாகிறது. இந்த குரு வந்து எங்கே என்ன மாதிரியான விஷயங்கள், இந்த யோகத்தினால என்ன பயன்கள் கிடைக்கும் அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பொதுவாகவே குரு மங்கள யோகம்னால இந்த வீடு வாகனம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நிச்சயமாக அவங்களுக்கு அமையும். ஏன்னா குருமங்கள யோகம் இருந்துச்சுன்னா நிச்சயமாக அவங்க வந்து பெரிய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா சொந்த வீடு நிச்சயமாக அவங்களுக்கு அமைஞ்சிரும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அதாவது வீடு இருக்கும், இடம் சொந்த இடம் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் அவங்கள பார்த்தீங்கன்னா வாடகை வீட்டில் இருப்பாங்க. ஏங்கன்னா எல்லாம் ஊரில் இருக்கும் மேடம், அதெல்லாம் கடல் மாதிரி இருக்கும் வீடு. ஸோ அது மட்டுமா, பெரிய கார் கூட வச்சுருப்பாங்க, அதை கூட ஊரில் தான் விட்டாங்க, இங்கே எங்கே மேடம் நிறுத்த முடியுது அப்படின்வாங்க. இதெல்லாம் வந்து என்ன யோகம்னாலே இந்த குருமங்கள யோகம், யோகங்களை பெற்று தருது. வண்டி வாகனம் இதெல்லாமே அவங்களுக்கு சீரும் சிறப்புமாக செய்து தருதுங்க. சரிங்களா? அதுக்கு மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த யோகத்தினால வேறு என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். குறிப்பாக ஒரு இடமாவது சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஏதாவது ஒரு இடம் இவங்க பேரில் இருக்க அதிகமான வாய்ப்புகள் இருக்குங்க. அதுதான் வந்து குருமங்கள யோகம்னு சொல்லலாம். குருமங்கள யோகம் இருக்கவங்களுக்கு வேறு என்னென்னலாம் நல்ல சிறப்புகள் கிடைக்கும் பார்த்தீங்கன்னா குழந்தை யோகம் கிடைக்கும். நல்ல ஒரு ஆண் குழந்தை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. அதுவும் எந்த ஸ்தானத்தில் இருக்குன்றதை பொறுத்து தான் நம்ம வந்து குருமங்கள யோகத்தை பற்றி பேசுமே தவிர மேலோட்டமாக குருமங்கள யோகம்னாலே இடம் மட்டும் இருக்கும் அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. நிறைய விஷயங்கள் வந்து குருமங்கள யோகத்தால் கிடைக்கும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அந்த காரகத்துவமாக செவ்வாய் வந்து இருந்து குருவும் வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக உங்களுக்கு பண வரவுக்கு ரொம்ப சாத்தியக்கூறுகள் இருக்குங்க.
சரிங்க, இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேறு என்ன மாதிரியான விஷயங்கள் அந்த யோகத்தினால கிடைக்கும் அப்படின்ற விஷயங்கள் பார்க்கும்போது நான் சொன்னபடி தாங்க, இந்த குருமங்கள யோகம் எப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற விஷயங்களையும் தெரிஞ்சுக்குங்க. குருவும் செவ்வாயும் இணைந்திருந்தாலே ஒரு சக்கரத்தில், ஒரு கட்டத்தில், ராசி கட்டத்தில் இருந்துச்சுன்னா அவர்களுக்கு குருமங்கள யோகம் உண்டாது. தொடர்ந்து பேச முடியும். எப்படின்னா அந்த குருவும் செவ்வாயும் வந்து எல்லாம் நினச்சிருப்பாங்க இந்த வீட்டில் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு. அப்படிலாம் கிடையாதுங்க. அவங்க அதாவது சந்திரன் நின்றதற்கு கேந்திரஸ்தானங்களில் குரு பகவான் நின்றாலும் அவர்களுக்கு குரு மங்கள யோகம் இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த சந்திரன் இருக்கு இல்லையா, சந்திரனுடைய நிலை எப்படி இருக்கு என்று பார்க்கலாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் ரொம்ப சிறப்பாகவே இருக்கார். எங்கே இருக்கார் அப்படின்னா நம்ம உற்று நோக்கி பார்க்கும்போது ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் கடகத்தில் இருக்குது வச்சிங்களேன், அங்கே வந்து ரொம்ப அருமையாக விட்டுருக்காங்க. அந்த இடத்துலையும் செவ்வாய் பகவான் இருந்து ப்ளஸ் அங்கே குரு பகவான்லாம் இருக்காங்க அப்படின்னா சந்திரனும் அங்கே ஆட்சி அப்படின்னும் போது நல்ல விசேஷம் சொல்லலாம். குருவும் அங்கே உச்சம், செவ்வாயும் அங்கே இருக்கார் அப்படிங்கும்போது குருமங்கள யோகம் அங்கே வருதா? நிச்சயமாக வருது. என்னங்க சந்திரன் அங்கே உள்ளே இருக்கே அதனால மட்டும் இந்த யோகங்கள் வந்து போயிடுமா அப்படின்றதுலாம் கிடையாது. இந்த இரண்டு கிரகங்கள் கண்டிப்பாக அங்கே இருக்கணும். அது மற்ற கிரகங்கள் இருந்தாலும் தப்பு இல்லைங்க. அதான் அவ்வளோதான் விஷயம். கான்செப்ட் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு குருவும் செவ்வாயும் இணைந்திருந்தால் குருமங்கள யோகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு வந்து கேந்திர ஸ்தானத்தில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கு கேந்திரத்துலேயோ அல்லது குருவுக்கு கேந்திரத்துலேயோ செவ்வாய் இருந்தால் நிச்சயமாக அவங்களுக்கு இந்த குருமங்கள யோகம் உண்டாதுங்க. சரி, இந்த குருமங்கள யோகம் எந்தெந்த கட்டத்தில் எந்தெந்த ராசியில் இருக்குது இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்க்கறச்ச, அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு, ஏன்னா உதாரணம் இருந்தால் தான் உங்களுக்கு புரியும், அதுக்காக சொல்ல வரேன். இப்போ மீன ராசியில் குரு பகவான் இருக்காங்க, உடன் வந்து செவ்வாய் இருந்துச்சுன்னா குருமங்கள யோகம் உண்டாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மீன ராசியில் குரு பகவான் இருக்காங்க, மிதுன ராசியில் செவ்வாய் பகவான் இருந்தாலும் அங்கேயும் வந்து குருமங்கள யோகம் உண்டாதுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மீன ராசியில் குரு பகவான் இருக்காங்க, ராசி கட்டத்துலேருந்து பார்த்திங்கன்னா குருவிலேருந்து எண்ணி பார்த்தீங்கன்னா ஏழாவது ராசியில் இருக்கக்கூடிய கிரகம் செவ்வாயாக இருந்தால் நிச்சயமாக அவங்களுக்கு குருமங்கள யோகம் உண்டாது. ஏன்னா ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். குருவும் செவ்வாயும் குருவை செவ்வாய் பார்ப்பதும் செவ்வாயை குரு பார்ப்பதும் சிறப்பாகவே இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தனுசு ராசியில் செவ்வாய் இருந்தாலும் அதே குருமங்கள யோகம்தான். அது எந்தெந்த ஸ்தானங்கள் இருக்குது, எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, எந்த கிரகங்கள் நம்மளை பார்க்குது, அந்த இடத்த எந்த பாபகிரகங்கள் பார்க்குதா, சுபகிரகங்கள் இருக்கா, அல்லது அந்த சுபகிரகம் நமக்கு நன்மையாக தருமா, இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம ஜாதகத்தை பார்த்து மட்டும்தான் சொல்ல முடியுமே தவிர மேலோட்டமாக மேலெழுந்த வாரியாக நம்ம பேசவே கூடாதுங்க. இது மாதிரி தான் இருக்கும் ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா இன்றைக்கி வந்து ஜோதிடம் வந்து ஒரு பெரிய கடல், நிறைய விஷயங்கள் நம்ம அதை பற்றி பேசிட்டே போனோம். அது ஜோதிடர் வந்து சாதாரண ஏளனமாக பார்க்குறாங்க, அதெல்லாம் தப்பான ஒரு விஷயம். ஏன்னா ஜோதிடர்கள் வந்து நிர்ணயிக்கும் பொழுது, அதாவது ஒரு டாக்டரே வந்து என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, உடல் உறுப்புகளுக்கு மருந்து தருவார்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறையா லைனில் இருந்தாலும் இவங்க ஒரே துறைன்னுவாங்க இல்லையா, ஜோதிடன் மட்டும்தான் என்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமே ஜோதிடர்களுக்குத்தான் இருக்குது. கிரகங்களையே ஆளக்கூடிய விஷயமும் சொல்லிகிட்டே போகலாம். ஸோ அது மாதிரி இந்த குருவும் செவ்வாயும் இணைந்து இருந்துச்சுன்னா குருமங்கள யோகம் உண்டாது, பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மைகள் நிகழும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம இந்த குரு செவ்வாய் இருக்கு இல்லையா, இணைஞ்சிருக்கு இல்லையா, இணைவது ரொம்ப நல்ல விஷயம் சொல்லுவோம், குருமங்கள யோகம் சொல்கிறோம். இது வந்து குருவிற்கு கேந்திரத்தில் செவ்வாய் இருந்தாலோ அல்லது செவ்வாய்க்கு கேந்திரத்தில் குரு பகவான், அதாவது எந்த கேந்திரஸ்தானம்ன்றது லக்னம் முதல் இது, நான்காவது இடம்ன்றது சுகஸ்தானத்தை குறிக்கிறது, ஏழாவது இடம்ன்றது களத்திரஸ்தானத்தில் குறிக்கிறது, 10வது இடம்ன்றது தொழில் ஸ்தானத்தை குறிக்கிறது. இந்த நான்கு பகுதியிலையும் வந்து ஒன்றுக்கொன்று தொடர்பாக தூர தூரமாக இருந்தாலுமே குருமங்களத்துக்கு வாய்ப்புகள் உண்டுங்க. ஸோ குருமங்கள யோகம் நிறைய பேருக்கு இருந்தும் ஒர்க் அவுட் ஆகலைன்னு நினைக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கறச்ச, அந்த செவ்வாய் வந்து நீச்சம் ஆயிடுச்சுங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, அல்லது குரு நீச்சம் ஆகிறாரு, அங்கே செவ்வாய் இருக்குது அப்படிலாம் இருக்கும்பொழுது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, அந்த குருமங்கள யோகம் வந்து பெரிய அளவில் வந்து சொல்லுவாங்க இல்லையா, இதுவாகலைன்னுவாங்க. ஆனால் செவ்வாய் வந்து ஆட்சி பலம் பெற்றிருந்தோ அல்லது குரு ஏதாவது ஒரு கிரகம் அங்கே வந்து நல்ல நிலையில் இருந்துச்சுன்னா நிச்சயமாக அவங்களுக்கு பெரிய அளவில் வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. என்ன மாதிரியான துறைகள் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க அரசியல் துறையில் வரலாம், அட்மினிஸ்ட்ரேஷன் என்று சொல்லக்கூடிய நிர்வாக திறமையில் அவங்க வரலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் பெரிய அளவில் நிர்வாக திறன்கள் சொல்லுவாங்க இல்லையா, அதாவது சீஃப் த ப்ரொஃபஸர்ஸ் சொல்லலாம், அல்லது வந்து பெரிய பெரிய நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த குருமங்கள யோகம் கை கொடுக்குதுங்க. இது மாதிரி நம்ம தொடர்ந்து பேசலாம். வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.